வணக்கம். நம்ம இன்னைக்கு போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, குடல் வந்து ஒரு இரண்டாவது மூளையா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், வயிறு, குடல், பெருங்குடல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரணத்துக்கு உள்ள ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு தெரியும். பட் ஆனால் அது மூளையாக செயல்படுமா? அது இரண்டாவது மூளையானா? ஆமாம், கண்டிப்பாக அது ஒரு இரண்டாவது மூளையாகவே அது செயல்படும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு முன்னால் உள்ள வீடியோக்கள் நம்ம சொல்லியிருப்போம். வேகஸ்ங்கிறது ஒரு பெரிய உடம்புல நீளமான நர்வ். அதுதான் அது மூளையில் ஆரம்பித்து அது நம்ம தொடாத, உடம்புல தொடாத பகுதியே கிடையாது. அது சிறுகுடலுக்கு போகும், ஐ மீன் நமக்கு வந்து உணவு குழாய்க்கு போகுது, லங்ஸ்க்கு போகுது, ஹார்ட்டை தொடுது, சிறுகுடலுக்கு போகுது, லிவரை தொடுது, அப்படியே கீழே வரைக்கும் போகுது. ஸோ இது வந்து நம்ம மூளையையும் வயிறையும் கன இணைக்கக்கூடிய ஒரு ஒரு நர்வ், ஒரு பாலம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம மூளை வந்து என்ன சொல்லுதோ அதை குடல் கேட்கும், நம்ம குடல் என்ன சொல்லுதோ அதை மூளையும் கேட்கும். இது ஒரு பகுதி. இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா Gut-Brain Axis அப்படிம்பாங்க. இதை நம்ம நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க, திடீர்னு எனக்கு வயிற்றுல பட்டாம்பூச்சி இப்போ அந்த மாதிரி இருக்குது, ஒரு யாராவது ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வந்து ஒரு பதட்டமாக இல்லை ஏதோ ஒரு ஒரு இது ஒரு திடீர்னு சந்தோஷமாக, திடீர்னு யாராவது வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு பதட்டம், அதுங்கிறது ஏன் அப்படின்னா மூளை வந்து சில சிக்னல் கொடுக்கறனால அந்த குடல் வயிற்றாதான் வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஸோ இது Gut-Brain Axis. இது எல்லாருக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். இது தவிர குடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அது மேலேயும் தெரியும். இப்போ குடலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சரியாக சாப்பிடல, சரியாக ஜீரணம் ஆகலை, அது மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து மூடை வந்து அப்படியே ஒரு டிப்ரெஷன் இருக்கலாம். ஒரு சரியான சாப்பாடு சாப்பிடல, ஒரு இருந்தால் நமக்கு வந்து ஒரு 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 வெல்பீயிங் நல்லா இல்லை, அது மாதிரியும் ஒரு connection through the vagus nerve. இது வந்து Gut-Brain Axis அப்படிம்பாங்க. இது தவிர குடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே நிறைய ஒரு மோர் தென் ஐநூறு மில்லியனுக்கு மேலே தனியாகவே நியூரான்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல தனியாக தன்னிச்சை, அதாவது இண்டிபெண்ட்டாக பிரெயினோட கனெக்ஷன் இல்லாமல் குடலுக்குன்னு தனியாக, அதாவது என்ட்ரிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிம்பாங்க. என்ட்ரிக்னா குடல் அப்படின்னு தான் நர்வஸ் சிஸ்டம் தனியாகவே இருக்குது. அது நம்ம சப்போஸ் நம்ம வந்து மூளை வந்து மூளைக்கும் குடலுக்கும் உள்ள அந்த கனெக்ஷன், அந்த Vagus Nerve, அதை கட் பண்ணிட்டா கூட இந்த என்ட்ரிக் நர்வஸ் சிஸ்டம் தன்னிச்சையாக இண்டிபெண்ட்டாக அதோட வேலையை ஜீரணம் ஆகிறது, அந்த சில என்சைம்ஸை செக்ரீட் பண்ணுறது, கீழே மோஷனை பாஸ் பண்ணுறது, இது எல்லாமே அந்த தன்னிச்சையாக வேலையை செய்ய முடியும். ஸோ இதுதான் வந்து இது வந்து ஒரு ஒரு தனியாகவே ஒரு மூளை மாதிரி தனியாக வேலை செய்யும். இது தவிர குடலில் இருக்கிற பாக்டீரியா, அதை ப்ரோபயாட்டிக் நல்ல பாக்டீரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? நம்ம உடம்புல ட்ரில்லியன்ஸ், கோடிக்கணக்கில் வந்து நிறைய பாக்டீரியா இருக்கும். இந்த பாக்டீரியாக்கள் எப்படின்னா நிறைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர், இப்போ மூளையிலேருந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்கிறோம். அதை மாதிரி இப்போ இந்த டோப்பமின், செரட்டோனின், காபா, இதை மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை இதுதான் இருக்கும். இந்த ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்லலை, அதை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த செரட்டோனின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதை நைன்ட்டி பர்சன்ட் சுரக்கிறது இந்த பாக்டீரியா தான், குடலில் இருக்கிற பாக்டீரியா. ஸோ நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா உங்கள் குடலில் உள்ள பாக்டீரியாக்கள் குடல் நல்லா இருந்தால் தான் அந்த சந்தோஷமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு காரணங்களால் அந்த பே பாக்டீரியா நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு டிப்ரெஷன், ம மன அழுத்தம், அதை மாதிரி ஒரு மென்டல் ப்ராப்ளம்ஸும் வரலாம். இது ஒரு பார்ட்டு. இப்போது அப்போது குடல், அதாவது பிரெயின் வந்து குடலை ஒரு பக்கம் கனெக்ஷனில் இருந்தாலுமே குடல் தனியாக இண்டிபெண்ட்டாகவும் வேலை செய்யுது. அதில் இருக்கிற பாக்டீரியா தான் தனியாக உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நியூரோ டிரான்ஸ்மிட்டராக இருந்து உங்கள் மூளை, சந்தோஷம் இதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால தான் இப்போ சாப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேக வச்ச சாப்பாடு, இல்லை வந்து இப்போ ஒரு இட்லி மாதிரி ஃபெர்மெண்டட் ஃபுட் அப்படிம்பாங்களே அதை மாதிரி சாப்பாடு, இல்லை ஃபைபர் ரிச் நார்ச்சத்து உள்ளது, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குட் பாக்டீரியா வளரும். குட் பாக்டீரியா வளர்ந்தால் உங்களுக்கு வந்து ஒரு மூளை எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ வரிச்சது, பொரிச்சது, ஆயில் அதை மாதிரி போட்டது, இல்லை நம்ம வந்து அதை மாதிரி சாப்பிட்டாலும் அந்த ப்ரோபயாட்டிக், அதாவது நல்ல பாக்டீரியா நல்லா இல்லாதனால உங்களுக்கு ஒரு மைண்டு, அதாவது மூளை இல்லை உங்கள் உடலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக், இப்போ ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் ஒரு நல்லதுக்காக கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது அந்த ஆன்டிபயோட்டிக் நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியான்னு பார்த்துலாம் அது வந்து அதை கொல்லாது. ஸோ ஆன்டிபயோட்டிக் போடும்பொழுது இதில் நல்ல பாக்டீரியாவும் இறந்து போயிடும். ஸோ அதனால தான் சில நேரங்களில் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரோபயாட்டிக் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, மாத்திரையாகவே கொடுப்பாங்க. நமக்கு இயற்கையாக கிடைக்கிற ஆன்டிபயோட்டிக், நமக்கு ஐ மீன் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் தயிர், அதாவது ஃபெர்மெண்டட், அதை நொதித்தல் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்போ இல்லை வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, நார்ச்சத்து, இதெல்லாம் ப்ரீ ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. அதாவது அந்த நல்ல பாக்டீரியா வளர்க்கக்கூடிய அந்த பாக்டீரியாவுக்கு சாப்பாடு, இதெல்லாம் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, நார்ச்சத்து, இது எல்லாமே ப்ரீ ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. ப்ரோபயாட்டிக் நல்ல பாக்டீரியாவே கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சொன்ன மாதிரி தயிர், இதை மாதிரி, இல்லை சில கொரியன் இதில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்டீரியா வளரலாம். ஸோ Gut-Brain Axis அப்படிங்கிறது ஒரு உண்மையிலே உள்ள ஒரு இது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், அதாவது ஒரு நல்ல ஒரு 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 மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னா குடல் வந்து ஒரு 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 இரண்டாவது மூளையாகவே தன்னிச்சையாகவே செயல்படுது. ஸோ அதனால் உங்கள் மூளையும் உங்கள் உடம்பையும் எப்படி பாதுகாக்கிறீங்களோ அதனால் நம்ம உள்ளே என்ன போடுறோமோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதையும் நம்ம பாதுக்கிட்டாதான் இந்த மூளை அந்த மூளையை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுக்கும். இல்லைன்னா அந்த டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். வணக்கம்.